Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Aani amavasai ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை இதை மட்டும் மறக்காமல் செய்துவிடுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் எனப்படுகிறது. அந்த வகையில் நாளை புதன்கிழமை ஆனி மாத அமாவாசை பிறக்கிறது. நாளைய தினத்தில் நாம் தானம் செய்தால் நம் குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்புடன் வாழும் என்பது நம்பிக்கை. திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் ஆனி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைப்பதுடன் நம்முடைய முன்னோர்களுக்கும் மன நிறைவை தரும். பன்னெண்டு வருடங்கள் பிதுர் தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாகும். ஆனி மாத அமாவாசை இருபத்தைந்தாம் தேதி ஜூன் மாத புதன்கிழமை அன்று வருகிறது. இந்த நாள் முழுவதுமே அமாவாசை இருப்பதால் இது சர்வ அமாவாசையாக சொல்லப்படுகிறது. அதுவும் சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து அமாவாசை என்பதால் இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகளும் தானங்களும் இரண்டு மடங்கு பலனை தரக்கூடியதாகும். ஆனி மாத அமாவாசை தினத்தன்று காலையிலேயே குளித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கோ உறவினர்களுக்கோ திதி தர்ப்பணம் தர வேண்டும். வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்களை வைத்து தூபங்களை கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவர்கள் நாளைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதால் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்தும் எலுமிச்சம்பழத்தை நசுக்கியும் திருஷ்டியை கழித்திட வேண்டும். நம் ஜாதகத்தில் கிரக கோளாறுகள், பித்ரு சாபங்கள் ஆகியவை நீங்க சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானதாகும். அதனால் இந்த அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு, பணத்தை தானமாக வழங்குவது சிறப்பானதாகும். மேலும் நாளை கோதுமை, அரிசி தானமாக வழங்குவது சூரியன் மற்றும் சந்திரனின் ஆசிகளை பெறுவதுடன் ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களின் பலத்தையும் அதிகரிக்க செய்யும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும். திருமண காலதாமதமாகும் நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றி பெறும். காரிய தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.